கமல்ஹாசன் சார் கலைத்துறையில், அதாவது சினிமாவில் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. அவர் எந்த உயரத்தில் தான் இருக்கார்? ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்காரா, இல்லை தரமட்டத்தில் இருக்காரா, அவருடைய மார்க்கெட்டே சரிஞ்சிடுச்சா, எந்த இடத்துல தான் அவர் இருக்காருன்றதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அவர் நண்பராக இருக்கக்கூடிய ரஜினியை பற்றி பார்ப்போம். என்ன கமல் சார், விஜய் சார், நடுவில் ரஜினி சார் ஏன் வந்தார் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போதைக்கு ரஜினி சாரை பற்றி சொல்கிறேன். இது சொன்ன பிறகு கமல் சாரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ நம்ம நாட்டில் சராசரியாக மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எண்பது, ரொம்ப நல்ல மனுஷனே சொல்கிறேன், அந்த வயசு வரையிலும் வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ரஜினி சார் நல்லா இருக்கார், அவர் இன்னமும் நல்லா இருப்பார். அவர் ஒரு நூறு வயசு ஆயிடுச்சு. ரஜினி சார் இப்போ பல கெட்ட போட்டார், நல்லவனா கெட்டவனா திருடனா போலீஸ்காரா எல்லாரும் மாதிரியும் நடிச்சிட்டாரு. இப்போ ரஜினி சாருக்கு ஒரு நூறு வயசு இருக்குன்னு வைங்க. நூறு வயசில் ஒரு படம் எடுக்கிறாங்க. எந்த மாதிரி எடுக்கணும்னா, நூறு வயசில் யாராலும்னா ஸ்டைலாக நடக்க முடியுமா, ஸ்டைலாக இருக்க முடியுமான்னு ஒரு கதை ஒன்று எழுதுறாங்க. அப்போ ஹீரோவாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நடிச்சிட்டு இருப்பார். சரி, நூறு வயசில் பரவாயில்ல நடக்கிறாரு. இப்போ நடக்கவே முடியல, சக்கரை நாற்காலியில் தான் உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ இதை வச்சு படம் எடுக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் அவர் ஹீரோவாக தான் இருப்பார். சக்கரை நாற்காலியில் உட்காந்துட்டு எழுந்து கூட அவரால் போக முடியல. ஆனால் இப்போ கூட இவ்வளோ ஸ்டைலாக இருக்காரா, ஸ்டைலாக திரும்புறாரு, பார்க்குறாரு. இப்போ அதையும் வேணாம். இப்போ ரஜினி சார் ஸ்டீஃபன் ஹாக்கிங் மாதிரி ஒரு கேரக்டரில் நடிக்கணும். எப்படின்னு பார்க்குறீங்களா? எழுந்து போகக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அடித்தடி இந்த காட்சிகள்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, சிகரெட்டை தூக்கி போட்டு பற்ற வச்சு புகை விடுறது அதுவும் கிடையாது. கண்ணை மட்டும் சிமிட்டி பார்க்கலாம், அப்புறம் கண்ணை சதைகளை மட்டும் அசைகிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் ரஜினி சார் நடித்தா எப்படி இருக்கும்னா, அன்றைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பொசிஷனில் தான் இருப்பார். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் உலகத்தில் எல்லா இடத்துல இருந்து பார்ப்பாங்க. எப்பட்றா இதை கூட ஒரு மனுஷன் இவ்வளோ ஸ்டைலாக பண்ண முடியும்னு ரஜினி சாரை பார்த்து வியந்து போவாங்க. இதுதான் ரஜினி சாரோடைய அவருடைய லெவல். இப்போ ரஜினி சாரை பற்றி சொன்னேன், அவர் எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசையும் கடந்து போனால் கூட அப்பயும் அவர் உச்சத்தில் தான் இருப்பார். அவர்.